தற்போது நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் பேசலாம். சுசித்ரா, இந்த மத்திய பட்ஜெட்ல எதில் அதிக கவனத்தை மத்திய அரசு செலுத்தும் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன?
அப்படியே சரியாக பதினோரு மணிக்கு மத்திய பட்ஜெட்டானது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளது. மிக முக்கியமாக இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவில் பல்வேறு எதிர்பார்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருந்தாலும் ஒரு மூலதன பட்ஜெட் என்ற அடிப்படையிலான ஒரு ஒரு திட்டமிடலின் அடிப்படையில் தான் இன்றைய பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட உள்ளதாக நிதியமைச்சகமானது தெரிவித்திருக்கிறது. மிக முக்கியமாக அதிகமான கவனம் என்பது வேளாண் துறை, பாதுகாப்புத்துறை மற்றும் ரயில்வே துறைகளுக்கும் இந்தியாவினுடைய உட்கட்டமைப்பை வளப்படுத்தும் வளப்படுத்தும் அந்த துறைகளுக்குமான ஒரு அதிக கவனம் என்பது வழங்கப்படும் என்ற ஒரு தகவலையும் நிதியமைச்சகத்துடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அவை மட்டுமல்லாமல் அதிக அளவிலான வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையிலான பல்வேறு திட்டங்கள் இந்த இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடுமையான குற்றச்சாட்டுகள் இந்தியாவினுடைய அந்த வேலை வாய்ப்பு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வரும் நிலையில் அது தொடர்பான ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு திட்டங்கள் என்பது இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும் என்ற ஒரு தகவலையும் மத்திய நிதியமைச்சகமானது தெரிவித்துள்ளது. இவை மட்டுமல்லாமல் பெரும்பாலான அதாவது டிஜிட்டல் என்ற ஒரு நோக்கத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயல்பாடுகள் மற்றும் அதனை உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி என்பது வங்கி செயல்பாடுகள் மிக முக்கியமாக நிதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் செயல்படும் அந்த வங்கிகளுடைய செயல்பாடுகளில் எவ்வாறு இந்த டிஜிட்டல் தளங்களை கொண்டு வருவது, அதற்கான செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பான திட்டங்களுக்கான ஒரு புதிய அறிவிப்புகளும் இந்த மத்திய பட்ஜெட்டில் இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடிப்பட்ட மிக முக்கியமான துறைகளாக பார்க்கப்படும் வேளாண், கல்வி, சுகாதாரம், பாதுகாப்புத்துறை மற்றும் ரயில்வே துறை ஆகிய ஐந்து துறைகளில் இளைஞர்களுக்கான அந்த வேலைவாய்ப்பை அதிகரிப்பது, பெண்களுக்கான இடத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அவற்றுடைய ஏற்கனவே இருக்கும் உட்கட்டமைப்பை எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது தொடர்பான பல்வேறு அறிவிப்புகள் இன்றைய பட்ஜெட்டில் எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நடுத்தர மக்களுடைய அந்த ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் வகையில் கடன் மற்றும் அவர்களுடைய அந்த வருமான வரி உச்சவரம்பையும் தளர்த்தி ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வரலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது நிலை வருகிறது. அப்னியா.
மத்திய பட்ஜெட்டில் மத்திய அரசினுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்பது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.